வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது கள்ள போதகர்களை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது. நம்மகிட்ட சில பைபிள் வசனங்கள், விளக்கங்கள் எல்லாம் இருக்கு. இத வச்சு அந்த அடையாளங்களை தெளிவா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த ஆதாரங்கள் வந்து இந்த விஷயத்த பல கோணங்கள்ல காட்டுது. முதல்ல முக்கியமா ஒன்னு சொல்லுது.
ம், என்னது இது?
மத்தேயு ஏழு சொல்ற மாதிரி ஒருத்தரோட செயல்களை வச்சே அவங்கள அடையாளம் கண்டுக்கலாம்.
ஆமா ஆமா, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்னு இருக்குல்ல. அதாவது நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனி கொடுக்கும். அப்ப பேச்சை மட்டும் பார்க்கக்கூடாது, செயல்களை பார்க்கணும். சரிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அவங்க ஊழியம் பார்க்க ரொம்ப பெருசா தெரியலாம், சிலப்போ அற்புதங்கள் சேர மாதிரி கூட தோணலாம்.
ம்
ஆனா கர்த்தரோட பேர்ல இதெல்லாம் செஞ்சாலும் அவங்க வாழ்க்கை முறை, அதாவது அந்த கனிகள் தேவசித்தத்தின்படி இல்லனா அது பிரயோஜனம் இல்லைன்னு வசனம் சொல்லுது.
சரி.
அவருடைய மத்தேயு இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னா இருக்குன்னு சொல்லுது. மத்தவங்க மேல பெரிய சுமைய வச்சுட்டு இவங்க அதை தொடக்கூட மாட்டாங்க.
இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். வெறும் பேச்சு இல்லனா வெளிப்படையான பெரிய செயல்கள் மட்டும் போதாதுன்னு புரியுது. சரி, அடுத்ததா அவங்க போதிக்கிற செய்தி பத்தியும் சில குறிப்புகள் இருக்கே.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். டூ கொரிந்தியர் அப்புறம் கலாத்தியர்ல சொல்ற மாதிரி ஏற்கனவே நமக்கு அறிவிக்கப்பட்ட இயேசுவையோ சுவிசேஷத்தையோ விட்டுட்டு வேற ஒண்ணு சொல்லுவாங்க.
வேற ஒன்னாவா? எப்படி?
அதாவது ஒரு புது வெளிப்பாடு கிடைச்சது, இல்ல ஒரு தேவதூதன் சொன்னாரு அப்படின்னு சொல்லி வேதத்துக்கு முரணானத சொல்லுவாங்க. சில சமயம் அவங்க வார்த்தைகளுக்கு வேதத்தை விட அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஓ, வேதத்தை விட அவங்க வார்த்தை பெருசா? இது கொஞ்சம் அபாயமான விஷயமாச்சே.
ஆமா, சில இயக்கங்கள், சில நபர்களோட போதனைகள் இந்த மாதிரி வேதத்துக்கு வெளியிலிருந்து சில வெளிப்பாடுகள் வந்ததா சொல்றத உதாரணமா இந்த ஆதாரங்கள் காட்டுது.
சரி, வேற என்ன அடையாளம் இருக்கு?
அடுத்ததா யூதா, டூ பேத்ரு. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய கிருபைய வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு அத தங்களோட ஒழுக்கக்கேடான வாழ்க்கை முறைக்கு, குறிப்பா காம விகாரங்களுக்கு ஒரு லைசன்ஸ் மாதிரி பயன்படுத்துவாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்களோட தவறான நடத்தைகளை பின்பற்றவங்களும் இருப்பாங்க. அதனால சத்திய மார்க்கமே தூஷிக்கப்படும்னு எச்சரிக்குது. சில நபர்களோட வாழ்க்கையில நடந்ததா சொல்லப்படுற சம்பவங்களை இந்த ஆதாரங்கள் இதுக்கு உதாரணமா காட்டுது.
அதாவது கடவுள் கொடுத்த சுதந்திரம்னு சொல்லி தப்பு செய்யறதுக்கு அது ஒரு காரணமாக்கிக்கிறாங்களா?
ஆமா, இந்த ஆதாரங்கள் அப்படிதான் சுட்டி காட்டுது. இதோட சேர்ந்த மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. ஒன்னு தீமோத்தேயுல சொல்லியிருக்கு.
ம் என்னது அது?
சிலர் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, சில சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கட்டளை போடுவாங்களாம். ஆனா தேவன் படைச்சது எல்லாமே நல்லதுதான், அத நன்றியோட ஏத்துக்கணும்னு வேதம் சொல்லுது.
ஓ, சரி சரி. பொருளாசை பத்தியும் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சே. ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான அடையாளம். இப்ப ரெண்டு பேதுருல பாத்தீங்கன்னா பொருளாசையோட ரொம்ப தந்திரமா பேசி மக்களை ஏமாத்தி தங்களுக்கு ஆதாயம் தேடிக்குவாங்கன்னு இருக்கு.
பணம் கேட்பாங்களா?
சில சமயம் நேரடியா பணம் கேட்காம இருக்கலாம். ஆனா அவங்க செயல்பாடுகள் பின்னால பாத்தீங்கன்னா இந்த நோக்கம் மறைஞ்சிருக்கும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
இவ்வளவு அடையாளங்கள் இருக்கு இப்போ.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க எப்படி உங்களை பாதுகாத்துக்கணும்?
இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒன்னு யோவான் அப்புறம் ஒன்னு தெசலோனிக்கேயர் என்ன சொல்லுதுன்னா, எல்லாத்தையும் அப்படியே நம்பிடக்கூடாது.
ம்.
எந்த போதனையை கேட்டாலும் அதை சோதிச்சு பார்க்கணும். அது உண்மையிலேயே தேவனிடமிருந்து வந்ததான்னு ஆராயணும். எது நல்லதோ அதை மட்டும் பிடிச்சுக்கணும்.
அப்போ தீமையா தோன்றத விட்டுடணும்.
ஆமா, தீமையான் படுறது எல்லாத்தையும் விட்டு விலகணும். ரோமர்ல சொல்ற மாதிரி தேவன் ஒருத்தர் தான் உண்மை உள்ளவர். மனுஷங்க எல்லாரும் பொய்யர்களா இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கணும். எந்த மனுஷனையும் கண்மூடித்தனமா நம்பிடக்கூடாது.
ஆக யார் சொல்றத கேக்குறோம், யார ஃபாலோ பண்றோங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். கேக்குற விஷயங்களை வேத வசனங்களோட ஒப்பிட்டு பாக்குறது அவசியம்னு நல்லா புரியுது.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு இவ்ளோ தகவல்கள், இத்தனை போதனைகள் நம்ம சுத்தி இருக்கு. இதுல எது உண்மை, எது போலி அப்படின்னு பிரிச்சு பார்க்க நீங்க தனிப்பட்ட முறையில என்ன சோதனைகளை, என்ன வழிமுறைகளை பயன்படுத்துறீங்க? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.